வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற இந்த எண்ணை பற்றி. மிக சக்தி வாய்ந்த இந்த பிரபஞ்சத்துடைய முழு ஆற்றலை தன்னுள்ள அடக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எண் தான் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிறது. ஏஞ்சல் நம்பர்னு சொல்லலாம். எண் கணிதத்தில் இந்த ஒன்பதாம் நம்பரை மிக அதிக வலிமை வாய்ந்ததாக நம்ம சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த எண்ணை எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு முன்னேற்றம் வரும், இந்த எண்ணால் என்ன பிரயோஜனம், இந்த எண்ணுக்கு எவ்வளோ சக்தி உண்டு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம ஒரு சிறு பகுதி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வாழைன்னு சொல்லக்கூடிய இந்த பாலா திரிபுர சுந்தரி அப்படிங்கக்கூடிய இந்த தெய்வத்துக்கு ஒன்பது வயசு குழந்தைன்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த குழந்தையோட வயசு ஒன்பது வயசு, ஒரு குழந்தை தெய்வம், வாழை குமரின்னு சொல்லுவாங்க. அதாவது லலிதா பரமேஸ்வருடைய மனசிலிருந்து உதிச்ச ஒரு தெய்வம். மன ரீதியான பாதிப்பு, குழந்தை சம்பந்தப்பட்ட வகையில் நமக்கு வெகு நாளாக நம்மளுக்கு குழந்தை இல்லாதவங்க இருக்கிறவங்க இந்த தெய்வத்தை வழிபாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள். இந்த ஒன்பதாம் நம்பருக்கும் இந்த ஒன்பது வயசு குழந்தைக்கும் ஒரு சூட்சுமமான கனெக்ஷன் உண்டு. இந்த ஒன்பதாம் நம்பரும் இந்த ஒன்பது வயசுக்கும் மிக முக்கியமாக இந்த பிரபஞ்ச ஆற்றலை தன்னுள்ள அடக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பர்னே சொல்லலாம். இந்த தெய்வத்துக்கு ஒம்பது வயசு குழந்தை ஏன் வச்சாங்க அப்படின்னா, இந்த கலியுக தெய்வமாக இது வந்து மாறி நிற்கும். இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை முழுசாக இந்த தெய்வத்துக்கு உண்டு. இந்த தெய்வத்தில் உங்களை வழிபாடு பண்ணுறவங்களுடைய முழு அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். எந்த வகையிலேனும் இந்த தெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சாவே போதும், ஓடி வந்து உதவி பண்ணக்கூடிய அதிகாரம் இந்த குழந்தைக்கு உண்டு.
இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிறத நம்ம டோட்டல் பண்ணி பார்த்தோம்னா இருபத்தி ஏழாம் நம்பர் வரும். ஏழு ரெண்டும் நம்மளுக்கு ஒன்பதாம் நம்பர் வரும். இதை தனியாக கூட்டினா எடுத்தாலும் சரி, ஒன்பதாம் நம்பர் எடுத்தாலும் சரி, ரெண்டு நம்பர் கூட்டினாலும் சரி, மூணு நம்பர் கூட்டினாலும் சரி, ஒன்பதே திரும்பி வரக்கூடிய அமைப்பு தான் இந்த பிரபஞ்ச சக்தியை தாங்கி நிற்கக்கூடிய சர்வ வல்லமை புரிஞ்ச நம்பர்னு சொல்லலாம். அப்போது இந்த நம்பர் மூலிமா நம்முடைய எண்ணங்களை, நம்மளுடைய ஆசைகளை என்னவா இருந்தாலும், எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை வந்து கிளியர் பண்ணிக்க முடியும் இந்த எண்களை சொல்கிறது மூலம். எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு விதிமுறை ஒன்று நம்ம முன்னோர்கள் வகுத்து சொல்லியிருக்காங்க. அதன் மூலிமா நம்முடைய பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியில் சண்டை சச்சரவு, இல்லை திருமணமே ஆகாத நிலைமை, உடல்நல கோளாறு, இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கிறவங்க, தலைப்பகுதி பாதிச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த நம்பரும் இந்த குழந்தை ஒன்பது வயசு குழந்தையும் அவங்களுக்கு முழு ஆதரவு, அதாவது பக்கத்தில் நின்று துணை செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து வேலை செய்யக்கூடிய இந்த பாலா திரிபுர சுந்தரியோடைய வரலாறு அப்படிங்கிறது நீங்கள் நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை வணங்காத சித்தராகவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அனைத்து சித்தர்களும் வழிபாடு பண்ணி அவங்க அவங்க தனித்தனியாக ஒரு ஒரு ஒவ்வொரு செய்தியிலையும் அவங்க ஒவ்வொருத்தரும் இந்த வாழையை பற்றி மிக பெருமையாக சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா இல்லாமல் ஒரு செய்தியை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. தூரத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை இங்கே தெரிஞ்சுக்க நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு முக்தி கிடைக்கணும் அப்படின்னா இறுதி காலங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய மரணம் நல்லபடியாக நிகழணும் அப்படின்னாலும் கூட, இல்லை இந்த வாழ்க்கையில் வளமோடு வாழணும் அப்படின்னு சொன்னால் கூட, எந்தவித குறைபாடும் இல்லாமல் நம்மளுக்கு வாழணும் அப்படின்னா இந்த தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக ஒன்று. இதுக்கும் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கக்கூடிய நம்பருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நடக்க முடியாத சமாச்சாரங்களை கூட நம்மளால் நடத்திக்க முடியும். எப்படி அப்படின்னாக்கா, இந்த நம்பரை மானசீகமாக சொல்கிறது, அதாவது காற்றுல எழுதுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த காற்றில் ஆகாயத்தில் எழுதுறது. கண்ணை மூடி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது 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 இப்படி மனக்கண்ணில் நம்ம எழுதிக்கிட்டே இருந்தோம், கண்ணை மூடி மனக்கண்ணில் எழுதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வலிமை பெறும், மிக சக்தி வாய்ந்ததாக மாறும். ஒன்று. அதுக்கு அடுத்தது நம்முடைய உடம்புக்குள்ள ஏழு ஆதாரங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் சொல்லி இந்த ஏழு ஆதாரங்களில் எந்த ஒரு பிரபஞ்ச சக்தியும் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி வெளியே போகிற இடம் உச்சந்தலையினுக்குள்ள இந்த சகஸ்கரம்னு சொல்லுவாங்க. துரியம்னு பேர், சகஸ்கரம்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்துடைய நுழை வாயில்னு சொல்லுவாங்க அந்த துரியத்தை. இந்த இடத்துக்கு நம்ம நான் என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, இந்த உச்சந்தலையில் நம்மளுடைய எண்ணங்களை நிப் நிறுத்தி நல்ல ஆள் தியானத்தில் அந்த உச்சந்தலையில் நம்ம வந்து நம்முடைய எண்ணங்களை நிப்பாட்டி அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது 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 அப்படிங்கிற அந்த மூணு எண்ணெய் நம்ம தலை ம மேல் பகுதியில் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கணும். இந்த இடம்தான் பிரபஞ்சத்தோட நுழைவாயில். இதுக்குள்ளே இருந்து தான் எல்லா பிரபஞ்ச சக்தியும் நம்மளால் வாங்க முடியும். இந்த உச்சந்தலை உச்சி அப்படிங்கிறது கோயில் கலசம் போல். கோயில் இருக்கக்கூடிய கலசம் எப்படி பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காந்த சக்தியும் இழுத்து கீழே இருக்கக்கூடிய சிலைக்கு கொடுக்குதோ, அதே போல் நம்ம உடம்புக்கு நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி எப்படி கொடுக்குது அப்படின்னா இது மூலியமாக தான் நம்மளுக்கு கொடுக்கும். பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி உச்சந்தலை மூலியமாக உடம்புக்குள்ளே கீழே கொண்டுகிட்டு வந்து முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்தை அடையும். அந்த மூலாதாரத்திலிருந்து உடம்பு பூரா இருக்கக்கூடிய அத்தனை செல்களுக்கும் அந்த பிரபஞ்ச சக்தியை பாய்ச்சப்படும் அப்படிங்கிறது தான் விதி. அது பிரகாரம் இந்த எண்ணெய் நம்ம தலையில் உச்சந்தலையில் வச்சு, தலை மேலே சுமக்கிறோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தலையில் வச்சு நம்ம தவம் பண்ணோம்னா என்ன தவம் பண்ணோம், நம்ம வேண்டியதை கேட்டுக்கலாம். எனக்கு இன்னது வேணும், இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத பொருளும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத நம்ம நம்ம ஆசைப்பட முடியாத ஒரு எண்ணங்கள் கூட, நம்ம என்ன ஆசைப்படுறோம் அப்படிங்கிறத விட அதை விட அது பல மடங்கு அதிகமாக பிரபஞ்சத்தில் இருக்குது. சிலதை நம்ம ஆசைப்படாமல் கூட விட்டுருக்கலாம், நம்மளுடைய எண்ணங்களுக்குள்ள அது வராமல் கூட போயிருக்கலாம். ஆனால் இந்த உச்சந்தலையில் நிலைநிறுத்தி நம்முடைய கவனத்தை அந்த இடத்துக்கு நிப்பாட்டி இந்த எண் கூட அந்த ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணில் நம்ம தொடர்பு பண்ணி நம்ம செய்யும்போது அந்த அந்த உச்சந்தலையில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச வாயில் மூலிமா நம்முடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கு மேல் போய் சேரும். அந்த பிரபஞ்சத்தில் நம்ம எண்ணங்களை வைக்கிறோமோ, என்ன எண்ணங்களை நம்ம அதுக்குள்ளே பதிவு பண்ணுறோமோ அந்த எண்ணங்கள் விரிவடைஞ்சு பிரபஞ்சம் முழுக்க பரவும். அப்போது அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய அத்தனை காந்த ஆற்றலும் நம்ம என்ன கேட்குறோமோ அந்த பொருள் மேலே பரவி இருக்கும். பரவி நம்ம எங்கே கேட்குறோமோ, எந்த உருவத்துக்கிட்ட, எந்த உயிரிலிருந்து அதை அனுப்புகிறோமோ அங்கேயே நம்மளுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது விதி. ஒரு குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு ரொம்ப நாளாக இல்லை, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறதும், பொருளாதாரம் எனக்கு ரொம்ப சிரமத்தில் இருக்குது, ஏகப்பட்ட கடன்கள் இருக்குது, இதிலிருந்து நான் விடுபடணும் அப்படிங்கிறதும், திருமணம் என்னோடய குழந்தைக்கு பையனுக்கு இல்லை எனக்கு ஆகலை அப்படிங்கிறதும் ஒரு வேண்டுதலையாக அந்த இடத்துக்கு வச்சு மானசீகமாக நல்ல ஒரு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கும் போது அந்த பிரபஞ்சத்துக்கு அந்த செய்தி நம்மளுக்கு அந்த துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சி மூலிமா நம்மளுக்கு அனுப்பப்படும். அந்த எண்களுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு அப்படிங்கிறதுனால இந்த எண் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம உச்சம் தலையிலும் சரி, அந்த எண்ணும் சரி, கிளாக் வைஸாக அப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த எண் இப்படி சுற்றும்போது நம்ம அதிவேகமாக நம்மளுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அது நேராக மேலே போய் பிரபஞ்சத்தில் விரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய என்ன நம்மளுக்கு தேவையோ அதை அப்படியே வாங்கிட்டு திரும்பியும் மீண்டும் இந்த உடம்புக்குள்ளே உயிருக்குள்ளே வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். பெண்கள் சம்மந்தப்பட்டவர்கள இந்த வழிபாடு செஞ்சுக்கிறது மிகப்பெரிய நன்மை. பொருளாதாரமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், நம்முடைய குடும்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக அத்தனை பிரச்சனைகளையும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதையே தாராளமாக சொல்லலாம். சரி, இந்த தலை உச்சந்தலையில் துரியத்தில் நம்மளுடைய எண்ணங்களை நிப்பாட்டும் போது அந்த எண்ணோட அந்த எண் எதை குறிக்குது அப்படின்னாக்கா, ஸ்ரீ சக்கரத்துடைய மைய புள்ளியை குறிக்கும். மகாலட்சுமிக்கு உரியதானே, இவங்களுடைய தாய்க்கு உரியதான, மகாலட்சுமிக்கு உரியதான ஸ்ரீ சக்கரத்துடைய மைய புள்ளியை குறிக்கிறது தான் அந்த துரியம் அப்படிங்கிறதும் அந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிறது எண்ணும். இந்த எண்ணிலிருந்து மிகப்பெரிய காந்த ஆற்றல் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த காந்த ஆற்றலை நம்ம வாங்குறது, முறைப்படி வாங்கிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அனுகூலமான பலன் நம்மளுக்கு கொடுக்கும். அப்போது நம்முடைய எவ்வளவு தூரத்துக்கு நம்முடைய ஆழ்மனது ஒரு நிலைப்படுத்தி அந்த நம்ம என்ன வணங்குறோமோ அந்த ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறது எங்கே போய் சேரும்னா, எங்கே போய் சேரும்? ஸ்ரீசக்கரத்தோட மையப்புள்ளியில் நம்ம எண்ணங்களை வச்சு தவம் பண்ணும்போது இப்போது நம்ம உடம்பே ஒரு ஸ்ரீசக்கரம் மாதிரி தான் இருக்கும். கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகி அந்த ரத்தம் கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும்போது இந்த மையப்புள்ளி எங்கே உருவாகும் அப்படின்னா, மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதுகுத்தண்டு முடியக்கூடிய இடத்துல மூதாதார மூலாதாரத்தில் அந்த ஸ்ரீசக்கரத்துடைய மையப்புள்ளி உருவாகும். அங்கிருந்து தான் எல்லா ஆற்றலும் உடம்புக்கு பரவ ப பரப்பி கொடுக்குது. அந்த ஆற்றல் உச்சந்தலைக்கு வரும்போது மிக உயர் உயர்ந்த நிலைக்கு நம்மளுக்கு வருதுன்னு சொல்லலாம். அந்த நிலையில் நிப்பாட்டும் போது தான் இந்த பிரபஞ்சத்துக்கூட நம்ம தொடர்பில் வரும். நம்ம ஆசைகள் எல்லாமே அந்த இடத்துக்கு தான் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. இந்த ஒம்பது வயசு குழந்தை தெய்வத்துடைய பாதத்தை நம்ம உச்சந்தலையில் நிப்பாட்டி அதனோட உருவத்தை இந்த ட்ரிபிள் நைனுக்கும் இந்த அம்மாவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இது உருவ வழிபாடாக இருக்குது, அது எண் வடிவில் இருக்குது, அவ்வளோதான். நம்மளுக்கு புரியணும், நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால இந்த எண்கள் உருவாக்கப்பட்டது. நீங்கள் ஸ்ரீசக்கரத்தை பின்னாடி பார்க்கலாம். இந்த ஸ்ரீசக்கரத்தோட மைய புள்ளி அப்படிங்கிறது அந்த நம்மளுடைய மூலாதாரம், இந்த அம்மாவுடைய உச்சி பகுதி, பாதப்பகுதி, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்ரீசக்கரத்தோட உள்ளுக்குள்ளே அடங்கியிருக்கும், இறுக்கி சுருக்கி உள்ளே விரிஞ்சிருக்கும். இப்போது இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எண் ஒன்று அப்படிங்கிறது சிவனாகவும் இரண்டாம் எண் உமாமாகவும் கொல்லப்படுகிறது. இவங்க இந்த ரெண்டோடைய இணைப்பில் சோ தோன்றுனது தான் ஒன்பதாம் எண் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நவராத்திரி கூட ஒம்பது வடிவங்களாக நம்ம வந்து தெய்வத்தை நம்ம கொண்டாடுறோம், மகாலட்சுமியை. அதே போல் மனித உடலுக்கு ரெண்டு கண்கள், ரெண்டு காதுகள், ரெண்டு நாசி, ஒரு வாய், வெளியேற்றம் இரண்டு திறப்புகளாக கொண்ட ஒம்பது உறுப்புகள் நம்மளுக்கு உண்டுதான் சொல்லி போட்டு லோ யோகாவில் நமக்கு சொல்லுவாங்க. இந்த ஒம்பது உறுப்புகளும் மனித குழுக்குள்ள இருக்கிற இருக்கிறத தான் அந்த ஒம்பது என்ன ஒன்பதாம் எண்ணாவும் ஒம்பது நவ கிரக நட்சத்திரங்களாகவும், அதாவது ஒம்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், இருபத்தேழு ரெண்டையும் கூட்டினா இருபத்தேழு ஏழு ரெண்டும் கூட்டினா ஒன்பதாக வரும். அப்போது இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றல் உண்டுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர், தெய்வ தெய்வ நம்பர்னு சொல்லலாம், கடவுளோட எண்ணு சொல்லலாம், இல்லை ஏஞ்சல் நம்பர் தேவதையோட எண்ணுன்னு சொல்லலாம். இந்த எண்ணுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. சரி, அதே போல் இந்த எண்ணுக்கு உண்டான இந்த ஸ்ரீசக்கரத்துடைய வழிபாடு, ஸ்ரீசக்கரத்தை வழிபாடு பண்ணாலும் இந்த எண் வந்து நம்மளுக்கு தோன்றி மறையும். அந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு எந்திரமாவோ தகடாவோ எந்த இந்த மாதிரி எந்திர தகட்டுகளை வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த மையப்புள்ளியை நம்ம பார்த்து வழிபாடு பண்ணுவோம். நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் ஒரே நிலையில் இருக்கணும். அந்த இடத்துக்கு கண்ணை மூடிட்டு நம்ம பண்ணும்போது ஸ்ரீசக்கரத்துடைய கவனம் நம்மளுடைய எண்ணங்கள் மனக்கண்ணில் நம்மளுக்கு தோன்றி மறையும் இல்லையா? அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற எண் அந்த ஸ்ரீசக்கரத்தில் உள்ளே வந்து மறையிறதை நம்ம பார்க்கலாம். உள்ளே வந்து மறையுது அப்படின்னா சுற்றி வர ரவுண்டாக இருந்து உள்ள மையப்பகுதிக்குள்ளே உள்ளே போகும். அந்த ஒவ்வொரு எண்ணா அப்படி உள்ளே போகிறத நம்ம பார்க்கலாம். இந்த இது வந்து ஆழ்நிலை தியானத்தில் நல்ல ஒரு க பழக்கத்துக்கு, அதாவது நல்ல ப்ராக்டிஸ் பண்ண ஒருத்தருக்கு கட்டாயம் இது வந்து முழுசாவே தெரியக்கூடிய வாய்ப்பு. இதுதான் முக்தி நிலை, சித்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்தி நிலையில் இருக்கக்கூடிய இந்த எண் தான் சித்தி நிலைக்கு நம்மளை கொண்டுட்டு போகக்கூடிய எண் தான் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிறது. இந்த அம்மாவுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த அம்மாவுடைய மூலமந்திரம், இந்த அம்மாவுடைய காயத்ரியை திரும்ப திரும்ப யார் சொல்லிக்கிட்டு வராங்களோ தன்னுடைய இறுதி காலம் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாமல், உடல்நிலை நோய் நொடி இல்லாமல், இறுதியாக நம்ம நல்ல ஒரு ஆத்மார்த்தமான தூக்கத்துக்கு நம்மளுக்கு கொண்டு செல்லும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.